வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். புறங்கூறாமை என்ற அதிகாரத்தின் கீழ் நாம் இதுவரை ஐந்து குறள்களை பார்த்து விட்டோம். இப்போ வந்து நம்ம ஆறாவது குறளை பார்க்க போறோம். ஆறாவது குறள், இந்த புறங்கூறுறவங்களுக்கு எல்லாம் ஒரு வாணி தெரிஞ்சுக்கப்பா, இது நீ செய்துட்டு நீ வந்து என்னமோ நீ நினைக்க, ஆனா அது வந்து உனக்கும் அது வந்து பின்னால அதே இது உனக்கு அது ரிப்பீட் ஆகும். நீ வந்து பெரிய திறமையானவன், உனக்கு ஒன்றும் இல்லை, உன்னை வந்து பார்த்து எல்லாரும் பயந்து போயிடுவாங்க அப்படின்னா நீ வந்து அதை நினைக்காத. நீ வந்து அதை விட மோசமாக வந்து உனக்கு ட்ரீட்மெண்ட் வந்து கிடைக்கும். அதை நீ வந்து என்னைக்கும் மனசுல வச்சுக்க அப்படின்னு திருவள்ளுவர் வந்து ஒரு வார்ன் பண்றார். அது எப்படி சொல்றாருன்னா, பிறன் பழி கூறுவான் தன் பழியுள்ளும் தன் பழியுள்ளும் நீ இப்ப சொல்லிட்டு போயிருந்த கூறுவான், உன்னை பத்தி சொல்றாரு. பிறன் பழி கூறுவான் தன் பழியுள்ளும் திறந்தெறிந்து கூறப்படும். ஒருத்தரை சும்மா விட்டுற மாட்டாங்க. நீ இப்படி வந்து பண்ணிட்டு இருக்கிறதுனால வந்து நீ வந்து அப்படியே போயிடலான்னு அதெல்லாம் நினைக்காத. நீ வந்து பிறன் பழி கூறுவான் இப்படிலாம் நீ செய்யறதுனால உன்னுடைய குற்றங்கள், உன்னுடைய பழி பாவங்கள், உன்னுடைய தீய செயல்கள், நீ வந்து என்னென்ன மாதிரிலாம் வந்து ஒரு கெட்டவன், நீ எவ்வளவு ஒரு துன்மார்க்கன், நீ எப்படியெல்லாம் வந்து குடும்பங்கள்ல உன்னுடைய குடும்பங்கள்ல பிஹேவ் பண்ணக்கூடியவன், உன்னுடைய இடத்துல வந்து எப்படிப்பட்ட ஒரு செயல்களை செய்யக்கூடியவன், உன்னுடைய ஃபேமிலியில உன்னுடைய எல்லா அந்த பெரிய அந்த ஃபேமிலி அந்த இதுகள்ல நீ எப்படிப்பட்டவனா வந்து நீ இருக்க, நீ என்ன மாதிரி கேரக்டரோட நீ இருக்க அப்படிங்கிறத அந்த தன் பழியுள்ளும் திறனறிந்து அதுல வந்து நீ செய்திருக்க அந்த செயல்கள் எல்லாம் எல்லாத்துலேயும் செலக்ட் பண்ணுவாங்க. திறனறிந்து கூறப்படும். அதுல வந்து நீ வந்து இப்படி சொல்றியா, நீ வந்து அன்னைக்கு அந்த இதுல வந்து உன்னுடைய வீட்டுல வந்து நீ வந்து உன்னுடைய தாய் தகப்பன் உன்னுடைய இந்த வீட்டுல இப்படிலாம் நீங்க எப்படி இருந்தீங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து எல்லாமே வந்து அந்த கேள்விக்கு வரும். நீ அப்படி இருந்தில்ல, நீ வந்து இது மாதிரி செய்த ஒரு பாதகமான ஒரு ஆள் தானே. அங்க அந்த சின்ன பிள்ளைகள் வந்து சின்ன பிள்ளைகளே வந்து அந்த கேரக்டர் வந்து ஒருத்தரை வந்து அந்த புறங்கூறுவதுங்கிறது அப்போ வந்து அங்க வந்து சிறு பிள்ளைகளாக இருக்கும் பொழுது அந்த ஒரு ஒரு பட்டு ஒரு இடத்துல ஒரு ஒரு காம்பவுண்ட்ல அது வந்து ரெண்டு பையங்க, சொந்தக்கார பையங்க தான். ஆனாலும் அவனு என்ன வயசு இருக்கும், அஞ்சு ஆறு ஏழு இந்த மாதிரி வயசுல உள்ள பையங்க தான். ஒருத்தனுக்கு ஒருத்தன் வந்து அப்படி சண்டை வந்த உடனே இவன் வந்து ஒரு தடவை அவங்க வீட்டுல போய் வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வந்து களவாண்டுருக்கான். அவன் உடனே இந்த இவன் சொல்லுவான், இவன் இந்த சின்ன பையன் வந்து அவனை உடனே கொஞ்சம் பெரிய பையனா இருக்கான், அவன் பார்த்து நீ எவ்வளோ ரெண்டாயிரம் ரூபாய் களவாண்டி அப்படிங்கிற. அதுக்கப்புறம் அவன் அதுக்கப்புறம் வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பான். அவன் வெயிட் பண்ணிக்கிட்டு வந்து இந்த ஏதாவது ஒரு சண்டை வரும்போது இவனை பத்தி ஒன்று சொல்லுவான். அது நீங்க பார்த்தீங்கன்னா இந்த சிறு வயதிலேயே பிள்ளைகளை வந்து அந்த புறங்கூறுவதுங்கிறது அப்படியே வந்து ஒரு ஒரு பண்பாகவே மாறியது. ஒருத்தரை பத்தி வந்து ஒரு மோசமானவன், என்னத்த வந்து இதுல வந்து சொல்றது? நீ ஒரு களவாண்டதுன்னு ஒண்ணு சொல்ற, அவன் ஒரு களவாண்டதை ஒண்ணு சொல்ற. அத இதுல வந்து திருவள்ளுவர் சொல்லும் பொழுது என்னன்னா, அது அந்த பண்புகளைத்தான் அவர் சொல்றாரு. அதனாலதான் வந்து அவர் சொல்றாரு, அந்த பிறன்பழி கூறுவான் தன் பழியுள்ளும் திறனறிந்து கூறப்படும். நீ வந்து இப்படி இது பண்ணிட்டு போயினா உன்னையும் ஒருத்தன் தூற்றுவான். உன்னையும் வந்து ஒருத்தன் வந்து அந்த புறங்கூறுதல்ல உன்னையும் இது பண்ணுவான். உன்னுடைய நீ செய்த செயல்கள்ல எது மோசமோ அதை எடுத்து சொல்லுவான். அப்பதான் உனக்கு வந்து அதனுடைய இதுகள் தெரியும் அப்படின்னு இந்த குறள்ல இது வந்து இந்த ஒரு நமக்கு எல்லாத்துக்குமே வந்து இது வந்து ஒரு வாணி. என்னன்னா, நீங்க வந்து யாரையும் வந்து இப்படி சொன்னீங்கன்னா உங்களுடைய குற்றங்களும் அதுல வந்து பெரிய குற்றங்கள் ஆஹ் மக்கள் மத்தியில வந்து எடுத்து பேசப்படும். அதை வந்து செலக்ட் பண்ணி பேசுவாங்க. அதனால நீங்க வந்து நீங்க தப்பிக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுடைய குற்றம் குறைகள் எப்படி இருக்கோ அது சரி. நீங்க வந்து அந்த மாதிரிலாம் வந்து உங்களை பற்றின யாரும் வந்து எதுவும் உங்களை சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க வந்து அமைதி காக்கிறது அந்த இது அவங்கள எதுவும் வந்து புறங்கூறாமல் அவர்களை பற்றி எதுவும் சொல்லாமல் இருக்கிறது தான் நல்லது. சரி, நீங்க வந்து அந்த இதை நீங்க செய்தீங்கன்னா இது அவங்க வந்து உங்க மேல ஒரு பெரிய பழிய சுமத்துவாங்க. அதனால இந்த இதுகளை நீங்க வந்து நிப்பாட்டிடுங்க. எப்படியும் வந்து உங்களுக்கு அந்த தாக்குதல் வந்து வரும். மக்கள் மத்தியில வந்து அந்த ஒரு உணர்வு, அதை ஒருத்தருக்கு ஒருத்தர் பழி தீர்க்கிறது, இதுகள்லாம் வந்து வரும். அப்படி வரும்பொழுது அந்த காரியங்களை வந்து நாம சந்திக்கும் பொழுது அப்பதான் அது அதை அதை வந்து சந்திக்கிறதுனால இன்னைக்கு வந்து ஆஹ் திருவள்ளுவர் சொல்றாரு, ஆஹ் ஆஹ் திறன் தெரிந்து கூறப்படும்னு சொல்றாரு. ஆனா வெறும் திறன் தெரிந்து கூறப்படுங்கிறது அந்த இதோட அது போயிடாது. அதனுடைய விளைவுகள் என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? இவ்வளோ விளைவுகளை பற்றிலாம் அதெல்லாம் ஒன்றும் பேசல. அது விளைவுகள் வந்து அதில் வந்து வரும். அந்த விளைவுகள் வந்து மிக மோசமாக வந்து ஒரு பெரிய ஒருத்தருக்கு ஒருத்தர் டக்கரை, ஒருத்தர் ஒருத்தர் அடிபிடி, ஒருத்தரை ஒருத்தர் வந்து கடிந்து கொள்வது, தாறுமாறாக பேசுவது, இப்படி வந்து வரும் பொழுது இந்த ஒரு சமுதாயத்துல வந்து ஒரு அமைதி இருக்காது. இதுதான் வந்து நிறைய வந்து நமக்கு அமைதி இல்லாம போறதுக்கு காரணமே. இப்படி வந்து ஒருத்தரை நீங்க வந்து அப்படி செய்யும் பொழுது அவன் வந்து உங்களுடைய நல்ல அதாவது சாய்ஸஸ் பிஹேவியர், பேட் பிஹேவியர், அந்த உன்னுடைய கெட்ட பழக்க வழக்கங்கள் அதில் எடுத்து அவங்க உன்னை அடிக்கும் பொழுது நீங்க வந்து அதை வந்து பொறுத்துக்கிடுவாங்களான்னா பொறுக்க மாட்டாங்க. அதான் அதில் வந்து திருவள்ளுவர் வந்து அதை சொல்லலை. அதனால அதை பொறுத்துக்கிடுவாங்களா சமுதாயம்? அதை பொறுத்துக்கிடுமா? இவன் சொன்னதுக்கு வந்து அவன் திருப்பி சொல்றது, அதுலேயும் மோசமான ஒன்று சொன்னா அடி பிடி கரெக்டா இப்படித்தானே வந்து ஒரு இதாயிருது. எப்படியோ அதாவது இந்த நிறைய விஷயங்கள் சொல்லலாம். நம்ம சமுதாயத்துல வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்றதுக்கு எவ்வளவோ உதாரணங்கள் இருக்கு. சரி, இவ்வளவு திருவள்ளுவர் சொல்றதோட நாம அதனால இந்த இந்த பொல்லாத இந்த விளையாட்டை நாம விளையாட வேண்டாம். அதை நாம கண்டிப்பாக எங்கேயும் புறம் சொல்லுதல் கூடாது. சரி நண்பர்களே, அடுத்த குறளை நாம் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.